பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் தனது ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களின் சந்தோஷத்துக்காக தன்னை வருத்திக் கொள்ளவும் சிரமம் எடுத்து பயணம் மேற்கொள்ளவும் தயங்காதவர். புதுச்சேரியில் மீனவர் குப்பத்தை சேர்ந்த இளைஞர் கோவிந்தசாமி எம்ஜிஆரின் ரசிகர் என்பதை விட வெறியர் என்றும் கூட சொல்லலாம். தனது திருமணத்தை எம்ஜிஆர் நடத்தி வைக்க வேண்டும் என்று கோவிந்தசாமிக்கு ஆசை. இது சம்பந்தமாக கோவிந்தசாமி எம்ஜிஆருக்கு சில முறை கடிதம் எழுதினார். எம்ஜிஆரின் உதவியாளர்களே கடிதத்தை பார்த்துவிட்டு புதுச்சேரியில் மீனவர் குப்பத்தில் இருக்கும் யாரோ ஒருவரின் திருமணத்தை நடத்தி வைக்க எம்ஜிஆரால் போக முடியுமா என்று நினைத்தார்களோ என்னவோ, கடிதம் எம்ஜிஆரின் பார்வைக்கே போகவில்லை. ஒரு நாள் கோவிந்தசாமியின் பெற்றோரும் உறவினர்களும் எம்ஜிஆரின் ராமாவரம் தோட்டத்துக்கு வந்துவிட்டனர். தன்னை பார்க்க காத்திருந்தவர்களை ஒவ்வொருவராக சந்தித்த எம்ஜிஆரிடம் விஷயத்தை கூறினர். நாங்க எழுதின கடிதத்துக்கு உங்களிடம் இருந்து பதில் இல்லாததால் கோவிந்தசாமி பித்து பிடிச்சவன் போல இருக்கிறான். கடலில் மீன் பிடிக்கவும் சரியாக போவதில்லை. நீங்க தான் கோவிந்தசாமியின் திருமணத்தை நடத்தி வச்சு அவனை காப்பாற்றணும் என்று உருக்கமாக கோரினர். இது எம்ஜிஆரை வெகுவாக பாதித்து விட்டது. விரைவிலேயே புதுச்சேரிக்கு சுற்றுப்பயணம் வர இருக்கிறேன். நீங்கள் அப்போது அங்கு வந்து என்னை சந்தியுங்கள். உங்கள் மகன் திருமணத்தை நான் நடத்தி வைக்கிறேன் என்று அவர்களை எம்ஜிஆர் சமாதானப்படுத்தினார். சில நாட்கள் கழித்து புதுச்சேரிக்கு எம்ஜிஆர் சுற்றுப்பயணம் சென்றார். அங்கு தங்கியிருந்த இடத்துக்கு மீனவர் குப்பத்தை சேர்ந்தவர்கள் வந்தனர். விஷயம் எம்ஜிஆருக்கு தெரிவிக்கப்பட்டது. திருமணத்தை நடத்தி வைத்துவிட்டு கூட்டத்துக்கு போகலாம், மணமக்களையும் உறவினர்களையும் கூப்பிடுங்கள் என்று எம்ஜிஆர் கூறினார். மணமக்களை அழைத்து வர எம்ஜிஆரின் உதவியாளர்கள் சென்றபோதுதான் அவர்களுக்கு விஷயமே தெரிந்தது. மன்னிக்கணும், எங்க குப்பத்துக்கு எம்ஜிஆர் நேரில் வந்து தாலி எடுத்து கொடுத்தால்தான் திருமணம் பண்ணிக்குவேன் என்று கோவிந்தசாமி பிடிவாதம் பிடிக்கிறான் என்று மென்று முழுங்கி தெரிவித்தனர். உதவியாளர்களுக்கு கோபம் வந்துவிட்டது. அது எப்படி முடியும்? கடற்கரையோரம் உள்ள குப்பத்துக்கு மணலிலே வரணும், அங்கேயெல்லாம் வண்டி வராது என்று சத்தமாக தெரிவித்தனர். பதிலுக்கு பாதைக்காக மணலில் நாங்க செடி தலைகளை போடுகிறோம், அது மேல வண்டி ஓட்டிக்கிட்டு வந்துடுங்க என்று மீனவர்கள் கெஞ்சினர். வெளியே நடந்து கொண்டிருந்த கசமுசா எம்ஜிஆரின் காதுகளில் விழுந்தது. தன் உதவியாளர்களை அழைத்து என்ன என்று விவரம் கேட்டார். அதற்கு உதவியாளர்கள், நாங்கள் விசாரிச்சோம், கடற்கரை மணலில் வண்டி நின்றுவிட்டால் நடந்துதான் போக வேண்டும். அவங்க குப்பம் 2 கிலோமீட்டருக்கு மேலே தூரமாக உள்ளது, நீங்கள் போக வேண்டாம் என்றனர். எம்ஜிஆருக்கு கோபம் வந்துவிட்டது. என்ன பேசுறீங்க? என்னோட ரசிகன், அவனுக்கு நான் எந்த உதவியும் செய்யலை. ஆனா அவன் நான் பார்த்தது கூட இல்லை. ஆனாலும் என் மேல் வெறித்தனமான அன்போட இருக்கிறான். நான் வந்து நடத்தினால்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறான். நான் போய்தான் ஆக வேண்டும் என்று கூறினார். எம்ஜிஆர் ஜீப்பில் சென்றார். கடலை ஒட்டிய மணல் பகுதியில் வழிநெடுக மீனவர்கள் திரண்டு நின்று எம்ஜிஆர் தங்கள் குப்பத்துக்கு வருவதை பிரமிப்பு நீங்காமல் பார்த்தபடியே அவரை வாழ்த்தி கோஷமிட்டனர். பாதி வழியில் உதவியாளர்கள் பயந்தபடியே திடீரென மணலில் ஜீப் சிக்கிக் கொண்டது. டிரைவர் எவ்வளவோ முயன்றும் நின்ற இடத்திலேயே சக்கரங்கள் சுற்றி சுற்றி மணலை தோண்டியதை தவிர நகரவில்லை. எம்ஜிஆர் ஜீப்பை விட்டு இறங்கினார். பாதையில் நின்று கொண்டிருந்த மீனவர்கள் உதவிக்கு ஓடி வந்தனர். பலர் ஒன்று சேர்ந்து ஜீப்பை அலைக்காக தூக்கி வேறு இடத்தில் வைத்தனர். மீனவ மக்களின் ஆரவாரத்துக்கிடையே எம்ஜிஆர் தலைக்கு மேல் கைகளை உயர்த்தி தூக்கி வணங்கியபடி மீண்டும் பயணத்தை தொடங்கினார். கோவிந்தசாமியின் மீனவ குப்பத்தை ஜீப் அடைந்த போது பெரிய கூட்டம் ஓடி வந்து வரவேற்றது. அதில் முதலில் ஓடி வந்தவர் இளைஞர் கோவிந்தசாமி. எம்ஜிஆர் வரும் வரை தாடியை எடுக்க மாட்டேன் என்ற சபதம் காரணமாக நீண்டு வளர்ந்திருந்த அடர்த்தியான தாடியுடன் ஓடி வந்திருந்தார். எனக்காக நேரில் வந்த தெய்வமே என்று கதறியபடி எம்ஜிஆரின் காலில் விழுந்தார். பக்கத்திலேயே மேடான இடத்தில் சிறிய பந்தல் போடப்பட்டிருந்தது. 15 நிமிடத்தில் மணமக்கள் தயாராகி வந்தனர். எம்ஜிஆர் தாலி எடுத்துக் கொடுக்க மணமகள் கழுத்தில் கட்டினார் கோவிந்தசாமி. இனிமே ஒழுங்கா குடும்பத்தையும் தொழிலையும் கவனி என்று கோவிந்தசாமியிடம் கூறிய எம்ஜிஆர் மணமக்களிடம் தனித்தனியே கனமான கவர்களை பரிசளித்தார். மீனவர்கள் கொடுத்த கோலி சோடாவை மரியாதைக்காக சிறிது குடித்துவிட்டு ஜீப்பில் ஏறி நாலாபுரமும் திரும்பி கையசைத்தபடி எம்ஜிஆர் விடைபெற்ற போது கடல் அலைகளின் பேர் எரிச்சலையும் அடக்கிவிட்டு விண்ணை முட்ட எழுந்தது கோஷம், புரட்சி தலைவர் வாழ்க என்று.